ஏன் சத்தமாக அழுகிறாய்? பானைக்குள் போக முடியாது. வேறு என்ன வேண்டும்? நான் குழந்தையை எப்படி சமாதானம் செய்வது என்று தெரியாமல் இருக்கிறேன். உனக்கு தூக்கமா?
ஆஹா, ஓஹோ, அருமை அருமை.
நிறுத்துங்கடா லகடப்பாண்டிகளா. கீழ் பண்டாரமே, குழந்தையின் அழுகையை நான் எப்படி நிறுத்துவது என்று தெரியாமல் இருக்கிறேன். நீ சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறாயா?
மன்னா, நான் ஒரு கடிதம் சொல்லி சிரிக்க வைக்கிறேன். குழந்தாய், எலிக்கு பிடிக்காத படிப்பு எது?
அது போய் எலிக்கிட்ட கேளுங்கடா.
அடே அறிவு கெட்ட மங்குனி அமைச்சர்களே, குழந்தையின் அழுகையை நிறுத்துங்கடா.
நான் அழுகும் குழந்தையை சிரிக்க வைக்கிறேன், பாருங்கள். அங்கே பார், ஒரு காகம் பறக்கிறது.
போடா லூசு, காகம்னா பறக்கதான் செய்யும்.
மன்னா, நான் முயற்சி செய்கிறேன். குழந்தாய், எப்பப்ப எல்லாம் உனக்கு பள்ளிக்கூடம் லீவ் விடுவாங்க?
அடே முட்டாள் அமைச்சரே, அங்க உட்கார்ந்து இருக்கிறாங்களே பிரின்சிபல், அவங்க கிட்ட போய் கேளுங்க.
நான் அழுகையை நிறுத்துகிறேன் மன்னா. குழந்தாய், நான் உனக்கு நீச்சல் கற்றுத் தரட்டுமா?
தரையில எப்படிடா நீச்சல் அடிக்க முடியும் முட்டாள் காவலரே?
நான் பொம்மை தரட்டுமா? நீ வைத்து விளையாடுகிறாயா?
போடா முட்டாள் அமைச்சரே, நான் சிரிக்க மாட்டேன்.
நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா?
போதுமடா உங்கள் அறிவு கெட்ட ஆலோசனை. உனக்கு வேறு என்ன வேண்டும்? நான் உனக்கு பாட்டு பாடட்டுமா? ஏ சிவனேசா, குழந்தையின் அழுகையை நிறுத்த தாலாட்டு பாட்டு போட சொன்னா என்ன பாட்டையா போட்டு வச்சிருக்க? வேறு பாட்டு போடுமையா.
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு? கத்திரிக்காய் கூடையில தூங்க போச்சு. கத்திரிக்காய் எட்டி ஒதுக்கி அழுதுருச்சு. அம்மா வந்து கொஞ்சினதோ சிரிச்சிடுச்சு. உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு? கத்திரிக்காய் கூடையில தூங்க போச்சு. கத்திரிக்காய் எட்டி ஒதுக்கி அழுதுருச்சு. அம்மா வந்து கொஞ்சினதோ சிரிச்சிடுச்சு.
நான் கதை சொல்லட்டுமா? ஒரு ஊர்ல ஒரு பாட்டி வடை சுட்டாங்களாம். அத காக்கா தூக்கிட்டு போயிடுச்சு.
லூசு மன்னா, நீ குழந்தையா இருக்கிற போதே தூக்கிட்டு போயிடுச்சு. இன்னுமாடா இந்த கதையை சொல்லிட்டு திரியுறீங்க?
இதுவும் வேண்டாமா? வேற என்ன செய்வது அமைச்சரே? சரி, போய் கொண்டு வா. செல்போனை பார்த்ததும் இவ்வளவு ஆனந்தமா? எப்படியோ குழந்தையின் அழுகையை நிறுத்திவிட்டோம். ஆனால் இது நல்ல பழக்கம் அல்ல.
ஆம் மன்னா.
தெனாலிராமா, நம் நாட்டு இளைஞர்கள் செல்போனால் சீரழிகிறார்கள். அவர்களை அதிலிருந்து மீட்க ஏதாவது வழி கூறுங்களேன்.
மன்னா, மாணவர்கள் மிக முக்கியமானவர்கள். அவர்கள்தான் நம் நாட்டின் வருங்கால தூண்கள். முதலாவது, பெற்றோர்கள் தங்கள் செல்போன்களை குழந்தைகளிடம் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். அடுத்ததாக, குழந்தைகள் கண்ணால் பார்ப்பதை அப்படியே செய்யும் ஆற்றல் உடையவர்கள். எனவே பெற்றோர்கள் வீட்டில் அதிக நேரம் தொலைக்காட்சியுடனும் தொலைபேசியுடனும் நேரத்தை செலவழிக்காமல் தங்கள் குழந்தையுடன் சேர்ந்து உண்பதும் விளையாடுவதும் பேசுவதுமாக நேரத்தை செலவழிக்க வேண்டும். போனில் விளையாடாமல் ஒரு மணி நேரமாவது ஓடி ஆடி விளையாட வேண்டும். இன்றைய சூழ்நிலையில் போன் இல்லாமல் இருப்பது கடினம்தான். உங்களால் முடியுமா மன்னா?
கண்டிப்பாக முடியாது. சபாஷ் சபாஷ் தெனாலிராமா, நீ என் கண்களை மட்டுமல்ல நம் நாட்டு மக்கள் அனைவரின் கண்களையும் திறந்து விட்டாய். நம் நாட்டில் உள்ள அனைவரும் தெனாலிராமன் கூறியதை கடைபிடிக்க வேண்டும். செல்போனை தேவைக்கு மட்டும் பயன்படுத்த வேண்டும். இதுவே என் கட்டளை, என் கட்டளையே சாசனம்.
ஆஹா, ஓஹோ, அருமை அருமை.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, நீங்க நல்லா பண்றீங்கடா. அடிக்கிற அடியில தாரதப்பட்ட கிளிய வேண்டாமா? ஓ, கிளப்புங்கள்.